பேசுங்கடா இப்ப திருச்சி சிவாட்ட, ஆம்பளை இருந்தா பேசுங்கடா காங்கிரஸ்காரன்லாம். அப்ப உதயநிதியை ஒத்துக்கிட்டாரு தான் தாத்தா ஃபாதர் ஆஃப் கரப்ஷன். திமுகவில் இப்படி ஒரு நபரா டெல்லி ஏர்போர்ட்ல செருப்பால் அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பார்வை வந்து அதல பாதாளத்துக்கு போச்சு. ஸோ எல்லா மனிதனும் எழுதுறதுலையும் பேசுறதுலையும் தான் நேர்மையா இருக்கான். உண்மையில ஒருத்தனும் இங்க யோக்கியம் இல்லை, திமுகவில் இருந்தா அவனை யோக்கியனா இருக்க மாட்டான் அப்படிங்கிற முடிவுக்கு அப்போ வந்து அப்ப என்ன வேணாலும் பேசலாங்கிறதா கலைஞரோட ஐடியா. ஏசி போட்டுக்கலாம் டிவியில, அதை நான் ஒத்துக்கிறேன். அது காமராஜருக்காக போடப்பட்டதுன்னு சொன்னது போய், அதுல கமிஷன் வாங்கலாம்னு போட்டிருப்பார். அதுல 25% இருந்தாலும் கமிஷன் வாங்கியிருப்பார் கருணாநிதி. அதுக்காக ஏசி போட்டிருப்பார். அதை காமராஜரோட லிங்க் பண்ணிட்டார் கருணாநிதி. அதை உண்மை நம்பிட்டு சிவா உளறி இருக்காரு. கருணாநிதி வந்து காமராஜருக்காக ஏசி போட்டு கொடுத்தாரா நம்ப முடியுமா? எங்கேயும் ஊழல், எதிலும் ஊழல், எப்போதும் ஊழல் என்பதுதான் திரு கருணாநிதி அவர்களின் அரசியல் சரித்திரம் சொல்லக்கூடிய பாடம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், அட்டூழியம், அநியாயம். காமராஜர் மட்டும் அவமானப்படுத்தல கருணாநிதி, காமராஜர் அம்மாவையும் அவமானப்படுத்தினார். காமராஜருக்கு வரலாறு இருக்கு, கருணாநிதிக்கு அப்படிப்பட்ட வரலாறு இருக்கா? இவர் ராமசாமிக்கு அப்படிப்பட்ட வரலாறு இருக்குதா? இல்ல எந்த திமுக காரனுக்காச்சும் இப்படிப்பட்ட வரலாறு இருக்குதா? அயோக்கியத்தனத்தின் உச்சம் இல்லை இது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதியும் மூத்த நடிகருமான Actor Ravi அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
காமராஜர் அவர்களை பத்தி பேசும்போது திருச்சி சிவா அவர்கள் வந்து குறிப்பிடுகிறார், இவர் ஏசியில தூங்குவாரு, இவர் வந்து கடைசி காலத்துல கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சிக்கிட்டு இந்த நாட்டை நீங்க தான் காப்பாற்றணும், இந்த ஜனநாயகத்தை நீங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னதாக இவர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கு congress ஓரளவுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதை நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பார்த்துட்டு இருக்கீங்க?
அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் மீது எனக்கு எப்போதுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு, இருந்துச்சு.
என்ன சொல்றீங்க?
திரு GK Moopanar அவர்கள் தமிழ்நாடு congress நடத்திட்டு இருந்தப்ப வந்து திருவையார் தியாக பிரம்மத்தினுடைய உற்சவம் நடக்கும்ல, அதனுடைய இறுதி நாள் நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு விழா பண்ணுவாங்க. அந்த விழாவுக்கு நானும் போயிருந்தேன். அதில் ஒரு கெஸ்டாக திருச்சி சிவா வந்திருந்தார். ஒரு 25 நிமிடம் பேசியிருப்பார். அந்த 25 நிமிடத்தில் ஒரே ஒரு லைன் தான் அரசியல் பேசினார். அந்த அரசியலும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இத்தனாயிரம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தவிர பாக்கி எல்லாமே இசைத்தமிழை பற்றி மிக அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தினார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன், திமுகவில் இப்படி ஒரு நபரா? முதல் முதல்ல அப்போ தான் நான் திருச்சி சிவாவோட ஸ்பீச்சையை கேட்டேன். இப்படி ஒரு நபர் அரசியலே கலக்காமல் 25 நிமிஷம் எப்படி ஒரு மனிதனால் பேச முடியாது? திமுக காரனால மறைமுகமானதையும் பேசுவாங்களே, அதை கூட இவர் பேசலையே அப்படின்னு நினைச்சேன். அதன் பிறகு அவர் மனைவி இறந்த பிறகு மனைவியை பற்றி ஒரு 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 ஸ்டோரி ஒன்று எழுதியிருந்தார்.
ஃபேஸ்புக்கில், அவருடைய ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டோரி ஒன்று எழுந்தார். அது இப்படி சர்க்குலேட் ஆகி சர்க்குலேட் அதை நான் பார்க்கக்கூடிய என்னுடைய பார்வைக்கு வந்து படிச்சுட்டு அந்த அவருடைய ஸ்டோரியை படித்து முடித்து, சத்தியமாக சொல்கிறேன், என் மனைவி மேலே எனக்கு இருந்ததை விட ஒரு 10% அன்பும் காதலும் அதிகமாச்சுன்னு சொல்லலாம். என் மனைவியை நான் மதிக்கணும், என் மனைவிகிட்ட நான் வந்து எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிற மனப்பான்மை எனக்கு உருவாச்சு. அந்த தாக்கத்தை அவர் எழுத்துக்கள் எனக்கு உருவாச்சு. எழுத்துக்கள் அந்த தாக்கத்தை என் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துச்சு. அவரை வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பமாக திமுக இருந்தாலும் நல்ல பேச்சாளர், நல்ல மேடை ஆளுமை, நல்ல எழுத்தாளர், அந்த பார்வை தான் எனக்கு இருந்துச்சு. டெல்லி ஏர்போர்ட்டில் செருப்பால் அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பார்வை வந்து அதல பாதாளத்துக்கு போச்சு. ஸோ எல்லா மனிதனும் எழுதுறதுலையும் பேசுறதுலையும் தான் நேர்மையாக இருக்கான். உண்மையில ஒருத்தனும் இங்கே யோக்கியம் இல்லை, திமுக இருந்தால் அவனை யோக்கியனா இருக்க மாட்டான் அப்படிங்கிற முடிவுக்கு அப்போ வந்தேன். இப்போ காமராஜர் மேட்டருக்கு வருவோம். டிபிலெல்லாம் இவர் தங்க போகிற டிபிலெல்லாம் ஏசி இல்லாமல் காமராஜர் அங்கே போய் படுத்திருந்தா இவருக்கு வந்து அலர்ஜி வந்துருதுன்னு ராஜாராம் நாயுடுங்கிறவர் வந்து ஃபோன் பண்ணி கலைஞர்கிட்ட சொல்லி கருணாநிதி வந்து எல்லா டிபிலையும் ஏசி போட்டு கொடுத்தாராம். நம்மளை தான் திட்ட போகிறாரு, மின்வெட்டை கண்டித்து தான் போராட்டம் பண்ண போறாரு, அங்கே போய் நம்மளை தான் திட்ட போறாரு, இருந்தாலும் அவரை நம்ம பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு ஏசி போட்டு கொடுத்தாராம். அந்த ஏசி போடுறதுனால ஏற்பட்ட பின்விளைவுகள் என்னன்னா, அந்த ஏசி போட்டது அன்னைக்கு ஒரு 30,000 இருந்திருக்குன்னு வச்சுங்க, அதுல ஒரு 20% ஆட்டையை போடலான்னா அவர் தமிழ்நாட்டில் உள்ள டிபிக்கு ஃபுல்லாக ஏசியை போட்டிருப்பார். அதுக்கு காமராஜரை பிடிச்சி இழுத்துக்கிட்டார். இதை கருணாநிதியே ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கார். அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் ஃபேஸ்புக்கில் இதை பற்றி எழுதியிருக்காரா, அதுவும் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்குது. ஒரு தடவை 2013 14 இது சும்மா ஃபேஸ்புக்லேயும் கருணாநிதி எழுதியிருக்காரு. ஒரு பப்ளிக் மீட்டிங்ல இதை பற்றி பேசியிருக்காரு.
ஒரு மேரேஜில் கலந்துட்டு பேசினார்.
ஒரு மேரேஜில் கலந்து அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்குது. அந்த ஃபேஸ்புக்கில் அவர் எழுதுனது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வைரல் பண்றது யாருன்னா திமுக அல்ல கைகள் தான் வைரல் பண்றானுங்க. ஸோ காமராஜ் இதை வந்து இல்லைன்னு மறுக்கிறது காமராஜர் இப்போ உயிரோட இல்லை. இதை இல்லை நான் கேட்கவே இல்லைன்னு மறுக்கிறதுக்கு ராஜாராம நாயுடு இப்போ உயிரோட இல்லை. அப்போ என்ன வேணாலும் பேசலாங்கிறது தான் கலைஞரோட ஐடியா. கருணாநிதி எப்போ பார்த்தாலும் திடீர்னு கனவுல அண்ணா வந்தார், அண்ணா இதை சொன்னார், அண்ணா அதை சொன்னார், நானும் அண்ணாவும் தனிமையில் பேசி கொண்டிருந்த பொழுது அண்ணா இப்படி சொன்னார், பெரியார் அப்படி சொன்னார் அப்படின்னு ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பார். ஏன்?
அவர் அந்த காலத்து சீமானா?
ஆமா, அதாவது யாரும் செத்து போயிட்டாங்க சாட்சி சொல்ல ஆள் இல்லை, அவங்க சொன்னாங்கன்னா நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த மனப்பான்மை தான் கருணாநிதிக்கு. அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இந்த ஆள் உளறி இருக்கான். ஏசி போட்டுக்கலாம் டிவியில, அதை நான் ஒத்துக்கிறேன். அது காமராஜருக்காக போடப்பட்டதுன்னு சொன்னது பொய். அதுல கமிஷன் வாங்கலான்னு போட்டிருப்பாரு. ஒரு 100 டிபி இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா, 100 ஏசி போடுறோம். அப்பெல்லாம் ஸ்பிளிட் ஏசி கிடையாது, விண்டோ ஏசி. மிகப்பெரிய இந்த இயந்திரமே பெருசா இருக்கும். அதோட ஏசியே கிட்டத்தட்ட வந்து பெரிய ஏரியா, அதுக்கு உடச்சி செவுத்த உடச்சி வைக்கணும், பெருசாக இருக்கும் ஏசி. அந்த காலகட்டத்தில் 70களில் ஏசி அந்த அளவுக்கு தான் இருக்கும். அப்போ வந்து இவர் ஏசி போடுறதுக்கான காரணம், அந்த ஏசி போட்டால் நம்ம கமிஷன் பார்க்கலாம். 100 ஏசி 30,000 ரூபா வச்சுங்க அந்த காலகட்டத்தில், இல்லை ஒரு 20,000 ரூபா வச்சுங்க. அந்த 20,000 ரூபாயில் அப்போ ஒரு பவுனு ஒரு கிராம் பவுன் வந்து 100 ரூபா வித்த காலகட்டம். அதுல 25% இருந்தாலும் கமிஷன் வாங்கியிருப்பார் கருணாநிதி. அதுக்காக தான் ஏசி போட்டிருப்பார். அதை காமராஜரோட லிங்க் பண்ணிட்டார் கருணாநிதி. அதை உண்மை நம்பிட்டு சிவா உளறி இருக்காரு. இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. தயாளம்மாள் வந்து தயாளம்மையாரை வந்து ஒரு பெயிண்ட் தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் பங்குதாரர் ஆக்குறார் கருணாநிதி சிஎம்மாக இருந்தப்ப. அந்த பெயிண்ட் கம்பெனி கீழே விழுந்துருது. அதை எப்படியாச்சும் காப்பாற்றணும். அந்த பெயிண்ட் கம்பெனிக்காரன் வந்து கேட்டது, என் பொண்டாட்டி ஒரு டைரக்டராக போடணும்னு டைரக்டராக போட்டாச்சு. டைரக்டராக போட்டதுக்கு அந்த முதலாளி அழைச்சி, இப்போ நீங்கள் பெயிண்ட் கம்பெனி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கயிறு கலர் பெயிண்ட் இருக்குல்ல, அந்த பெயிண்ட்டை நிறையா தயாரிக்கவே மாட்டாங்க. ஒயிட்டு நிறையா இருக்கும். ஒயிட்டு 100 லிட்டர் தயாரித்தா, ரெட்டு 100 லிட்டர் தயாரித்தா, ப்ளூ 100 கலர் தயாரித்தா, மஞ்சள் வந்து 10 லிட்டர் தான் தயாரிப்பாங்க. இதான் ரேஷியோ. ஏன்னா மஞ்சள் பெயிண்ட்டை யாரும் அடிக்க மாட்டாங்க. மஞ்சள் மங்களகரமாக இருந்தாலும் தேவைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை ஒரு செவுத்துல அடிக்கிறதோ, ஒரு வீடுக்குள்ளே அடிக்கிறதோ, ஒரு வாகனத்தில் அடிக்கிறதோங்கிற கலாச்சாரம் அப்போ இல்லை. அந்த பெயிண்ட் கம்பெனி முதலாளியை கூப்பிட்டு, நீ மஞ்சள் பெயிண்டை டன்னு கணக்கில் உற்பத்தி பண்ணுன்னாரு. அந்த பெயிண்ட் கம்பெனி, எங்கள் மஞ்சள் பெயிண்டெல்லாம் வியாபாரமே நடக்காதுங்க, வேண்டாங்க, அதை தயாரித்து ஒன்று. ஐயோ நான் சொல்கிறேங்க, நீ டன்னு கணக்கில் மஞ்சள் பெயிண்டை தயாரிச்சுட்டு எனக்கு தகவல் சொல்லு. அவர் டன்னு கணக்கில் மஞ்சள் பெயிண்ட் தயாரிச்சிட்டார், தகவல் சொல்லிட்டார், ஜீவோ போடுறார். இனி தமிழகத்தில் இயங்கக்கூடிய ஹெவி வெஹிக்கிள்ஸ், லாரி, 8 டயர் உள்ள லாரி, பெரிய டயர் உள்ள லாரி, சின்ன டயர் உள்ள லாரிகள் அத்தனையும் மஞ்சள் பெயிண்ட் அடிக்க வேண்டும் உத்தரவு போட்டார். மஞ்சள் பெயிண்ட் தான் ராத்திரிலையும் வந்து உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா அதுக்கு பாதுகாப்பு விஷயங்கள்லாம் சொல்லி அது ஏதோ ஒரு லீடு பிடிச்சிட்டார் அவர். மஞ்சள் பெயிண்ட் அடித்தா அது வந்து போக்குவரத்துக்கு சௌரியம்னு சொல்லி அதுக்கு ஒரு ஜீவோ போட்டார். ஜீவோ போட்டதும் லாரிக்காரன் போக்குவரத்துக்கு ஒரு கார்னர் டேட்டும் போட்டார், இத்தனாம் தேதிக்குள்ளே மஞ்சள் பெயிண்டாக மாற்றிடணும்னு. லாரிக்காரன் ஓனர்லாம் போய் பெயிண்ட் கம்பெனிக்கு போனாக்கா எந்த பெயிண்ட் கம்பெனியும் மஞ்சள் கலர் இல்லை. அந்த ஆர்டர் வந்து அந்த ஆர்டரை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி இருக்க அந்த டியூ டேட் முடியறதுக்குள்ள இவன் பெயிண்டை தயாரித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கு லேட் ஆகிடுமா? அப்போ அவைலபிளாக யார்கிட்ட பெயிண்ட் இருந்துச்சு மஞ்சள் கலர் பெயிண்ட்டு? இவர் சொன்ன ஆளுகிட்ட தான். மொத்த பெயிண்ட்டு விற்று போச்சு. அந்த நிறுவனம் கடல்ல இருந்து தப்பிச்சிச்சு. இப்படிப்பட்ட ஒரு நபர் கருணாநிதி வந்து காமராஜருக்காக ஏசி போட்டு கொடுத்தாரா நம்ப முடியுமா?
எங்களோட பார்வை எப்படி இருந்ததுன்னா, அவர் கொடுத்தாரா கொடுக்கலையா அப்படின்றதுதான் இருந்தது. இவர் வாங்கியிருப்பாரா இல்லையா. ஆனா நீங்க சொல்றது புதுசா இருக்கு. அவர் கொடுத்திருந்தா இதற்காக தான் கொடுத்திருக்கணும்.
ஊழல் செய்ய மட்டுமே கொடுத்திருப்பார். பூச்சி மருந்து தெளிக்கணும், அதுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வராங்க, ஹெலிகாப்டர்ல வச்சு பூச்சி மருந்து தெளிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுல விவசாயத்துறை அமைச்சருக்கே தெரியாம, அப்ப subject to correction Sathyavani Muthu தான் விவசாயத்துறை அமைச்சர், அவங்களுக்கே தெரியாம இப்ப பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கார்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவங்க தாத்தா அன்பில் தர்மலிங்கம் இருந்தார்ல, அவரு மூலியமா திட்டத்தை வாங்கி கோடி கோடியா கொள்ளையடிச்சாங்க. எப்ப அது 67, 68, 69 அண்ணாவுக்கு அப்புறம் ஒரு பவருக்கு வந்ததுக்கு அப்புறம். ஸோ எங்கேயும் ஊழல், எதிலும் ஊழல், எப்போதும் ஊழல் என்பதுதான் திரு கருணாநிதி அவர்களின் அரசியல் சரித்திரம் சொல்லக்கூடிய பாடம். காமராஜரை கருணாநிதியும் முரசொலியும் திமுகவும் அவமானப்படுத்தியதை விட இந்த உலகத்தில் வேறு யாரும் அவரை அவமானப்படுத்தியிருக்க முடியாது. அவரை வந்து ஒரு சேலை கட்டி, மீசையோட சேலை கட்டி அவரை கார்ட்டூன் போடுவாங்க. எரும மாட்டு தோலை தான் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம், இப்பொழுது எரும மாட்டையே ரஷ்யாவுக்கு அனுப்புகிறோம்னு திரு காமராஜ் அவர்கள் ரஷ்யா போன பயணத்தை கொச்சப்படுத்தியவர் இந்த கருணாநிதி. ஸ்தாபன congress, இந்திரா congress ரெண்டா பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் பிரிஞ்சதுன்னா, இந்த காங்கிரஸோடைய காரிய கமிட்டி கூடி ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்யறாங்க. தேர்வு செய்யறப்ப இந்திரா காந்தி உட்பட அனைவரும் இருந்து ஒத்துக்கொண்டவர் வி வி கிரியை ஜனாதிபதி ஆக்க வேண்டும் சொல்றாங்க. அதற்கு ஒத்துக்கொண்டு கையொப்பம் விட்டு விட்டு வெளியே வந்த இந்திரா காந்தி அவர்கள் congress காரிய கமிட்டி கூடி எடுத்த முடிவுக்கு எதிராக தன்னுடைய வேட்பாளராக நீலம் சஞ்சீவ் ரெட்டி என்பவரை ஜனாதிபதி தேர்தலுக்கு நிப்பாட்டுறாங்க. நீலம் சஞ்சீவ் ரெட்டி நின்னதுக்கு அப்புறம் காங்கிரஸ் மூத்த தலைவர்களை போய் கேட்கிறாங்க, காரிய கமிட்டி நிப்பாட்டின வேட்பாளருக்கு எதிராக நீங்க வேட்பாளர் நிப்பாட்டி வச்சிருக்கீங்களே, இது என்ன நியாயம்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுதான் நியாயம்னு அந்த அம்மா. அந்த அம்மா சர்வாதிகாரி தானே, அந்த அம்மா இதுதான் நியாயம்னு போட்டி வந்துடுச்சு, போட்டி கடுமையாயிடுச்சு. கடுமையானதுக்கு அப்புறம் ஒரு 20 எம்பிக்களின் வாக்குகள் இருந்தால் காமராஜர் வெற்றி பெற்றுடுவார். வி வி கிரி இல்லை, தோக்கிறது வி வி கிரியா நீலம் சஞ்சீவ ரெட்டியா கிடையாது. ஜெயிக்கிறதும் தோக்குறதும் இந்திரா காந்தியா காமராஜரா. அந்த காலகட்டத்தில் இவங்க இன்னைக்கு மென்டார்னு தூக்கி பிடிக்கக்கூடிய எம்பியா பதவி ஏற்றுக்கிட்டு பாராளுமன்றத்தை தந்தை பெரியார் வாழ்கன்னு கத்துறானுங்களே, அந்த தந்தை பெரியார் போய் கருணாநிதியை சந்திச்சு ஒரு பச்சை தமிழனுக்கும் ஒரு வட இந்தியருக்கும் ஒரு போட்டி நடக்குது. வட இந்திய பொம்பளை ஜெயிக்கணுமா, ஒரு பச்சை தமிழன் காமராஜர் ஜெயிக்கணுமா, நீ முடிவு பண்ணு. இந்த இடத்துல தமிழன் ஜெயிக்கணும். நீ காமராஜருக்கும் உனக்கும் இருக்கிற அரசியல் வெறுப்பை நீ ஒதுக்கி வச்சுட்டு தமிழனை ஜெயிக்க வை அப்படின்னு போய் பெரியார் பேசுனதுக்கு எனக்கு அரசியல் எதிரியே காமராஜர் தான். அவரை தோற்கடிப்பதும் அவரை வீழ்த்துவதும் தான் என் அரசியல் நோக்கம் என்று கூறியவர் திரு கருணாநிதி அவர்கள். அவர் வந்து காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்தார். அந்த கருணாநிதி கையை பிடிச்சிட்டு கர்ம வீரர் காமராஜர் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீ தான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டாரு. ஜெயபிரகாஷ் நாராயணனை கையை பிடிச்சிட்டு சொல்ல, மொரார்ஜி தேசாயை கையை பிடிச்சிட்டு சொல்ற, கிருபாநிதிங்கிறவரை கையை பிடிச்சிட்டு சொல்ல, இங்க இருந்த தமிழ்நாட்டு congress கட்சிக்காரர்களை கையை பிடிச்சிட்டு சொல்ல, ஒரு ஊழல் பேர்வழியை, ஒரு அயோக்கிய பேர்வழியை அந்த காலகட்டத்தில் தான், அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் தான் எம்ஜிஆரும் கம்யூனிஸ்டுகளும் இணைந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுக கருணாநிதி தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெருவாரியாக ஊழல் நடப்பதாக சொல்லி போராட்டங்கள் முன்னெடுத்து ஒரு ஊழல் அறிக்கை எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவுலாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அறிக்கையை கொண்டு போய் இந்திரா காந்தி கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்திருந்த நேரம். அந்த காலகட்டத்தில் இவர் கருணாநிதி கையை பிடிச்சிக்கிட்டு நீ வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும்னு சொன்னதா சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், அட்டூழியம், அநியாயம். இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு இது தெரியாது. காமராஜருக்கே இவர் தான் ஆளா இருந்தாரு, காமராஜரே இவர் கையை பிடிச்சிட்டு கெஞ்சினாரு, காமராஜரே நீ தான் இந்த நாட்டை காப்பாத்தணும்னு சொன்னாக்கா இன்றைய கால இளைஞர்கள் வந்து அதை சரின்னு ஒத்துப்பானுங்க நம்புறான். இது இன்னைக்கு இன்டர்நெட் உலகம்டா, கூகுள்ல தட்டி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். முரசொலியில் காமராஜரின் கார்ட்டூன்னு போட்டா வந்துடும், நீ என்னென்ன கார்ட்டூன் போட்டு அவரை என்னென்ன அவமானப்படுத்தணுன்னு. காமராஜர் மட்டும் அவமானப்படுத்தல கருணாநிதி, காமராஜர் அம்மாவையும் அவமானப்படுத்தினார். காமராஜர் அம்மாவை கருவாட்டுக்காரின்னு சொன்னார். கருவாட்டுக்காரி மகன் காமராஜர் பேசியிருக்காரு. கட்டைப்பிடி காமராஜர்னு சொன்னார். இவ்வளோ பெரிய அயோக்கிய சிகாமணி, ஃபாதர் ஆஃப் the corruption அறியப்பட்ட திரு கருணாநிதியை காமராஜர் கையை பிடிச்சிக்கிட்டு எப்பா இந்த நாட்டை நீ காப்பாத்து, நீ ஜனநாயகத்தை காப்பாத்துன்னு சொன்னாரா? காமராஜருக்கு வரலாறு இருக்கு. 10 ஆண்டு காலம் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்று இருக்கிறார். கருணாநிதிக்கு அப்படிப்பட்ட வரலாறு இருக்கா? ஈவர் ராமசாமிக்கு அப்படிப்பட்ட வரலாறு இருக்குதா? இல்ல எந்த திமுக காரனுக்காச்சும் இப்படிப்பட்ட வரலாறு இருக்குதா? சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு எல்லா பேரும் அன்னைக்கு வந்து ஆங்கிலேயர்களின் அடிவரடிகளாக தானே இருந்தானுங்க. இதே ஈவே ராமசாமி என்ன சொன்னாரு? காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, ஆங்கிலேயன் நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமா? ஆங்கிலேயன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டால் விஞ்ஞானமும் அறிவியலும் வெளியேறிவிடும், இந்தியனால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது ஈவே ராமசாமி சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிச்சிருக்கோம், அணுகுண்டை தயாரிச்சிருக்கிறோம், உலகத்திலே உயரமான ரயில்வே பாலத்தை போட்டோம் இந்தியாவில். ஆனா அன்னைக்கு அந்த ஆள் அப்படி சொன்னான். இந்த ஆளுங்க இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த அத்தனை பேருமே இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள், பிரிவினையை தூண்டக்கூடியவர்கள், பிரிவினைவாதிகள், பிரிவினை பேசியவர்கள், தனி திராவிட நாடு கேட்டவர்கள். பாகிஸ்தான் பிரித்து கொண்டு சென்று ஜின்னா சென்ற பொழுது ஜின்னாவுக்கு வாழ்த்து சொல்லி அயோக்கிய கூட்டம் இது. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை வரவேற்றது இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி, இவங்களுடைய தாய் அமைப்பு ஜஸ்டிஸ் பார்ட்டி. இந்த மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 100 ஆண்டுகள் 100 ஆண்டு கொண்டாடினார்ல, அப்ப ஜஸ்டிஸ் பார்ட்டி தானே இவங்க தாயமைப்பு. அந்த தாயமைப்பு சொன்னிச்சு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை வரவேற்றது ஜஸ்டிஸ் பார்ட்டி. இப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டத்தின் கையை பிடித்துக் கொண்டா திரு காமராஜர் அவர்கள் நீங்கள் தான் இந்த நாட்டையும் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருப்பார். ஜனநாயகத்தின் ஒட்டுமொத்த விரோதி நீங்கள், ஜனநாயகத்தின் துரோகி நீங்கள், இந்திய திருநாட்டின் பிரிவினைவாதி நீங்கள், உங்களை பார்த்து சொல்லியிருப்பாரா?
அயோக்கியத்தனம் இல்லது. காமராஜர் உயிரோட இல்ல, ராஜாராம ராயுடு உயிரோட இல்ல, நம்ம என்ன வேணாலும் கதை கட்டலாம்னு கதை கட்டுவீங்களா? காங்கிரஸ் இல்லாத தலைவர்களா? ஜி கே மூப்பனார் கையை பிடிச்சிட்டு சொல்லியிருக்கலாம். ஜி கே மூப்பனார் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஐயா, 1000 வேலிக்கு சொந்தக்காரர் ஐயா, பெரிய ஐயா, 1000 வேலிக்கு சொந்தக்காரர். ஆனா காமராஜருக்கு முன்னாடி கையை கட்டி பவ்யமா ஒரு வாத்தியார்ட்ட ஸ்டூடெண்ட் நிக்கிறாப்புல நிற்பார். ஐயாவுக்கு இத்தாலும் உட்கார மாட்டார். காமராஜர் இருந்தாலும் பெரிய ஐயா உட்கார மாட்டாங்க, தரையில உட்காருவாங்க. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களை உருவாக்கி கொடுத்து விட்டு போனவர் திரு காமராஜர். அவர் வந்து மூப்பனார் கையை பிடிச்சிட்டு சொல்லியிருப்பாரா? இந்த ஊழலின் தந்தை கருணாநிதி கையை பிடிச்சிட்டு சொல்லியிருப்பாரா? காமராஜர் அவர்கள் இறந்த பிறகு அந்த ஸ்தாபன காங்கிரசின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டது ஜி கே மூப்பனார். அப்ப காமராஜருக்கு அடுத்த இடத்தில் அவரை உருவாக்கியதுக்கு காமராஜர். அந்த காமராஜர் ஜி கே மூப்பனார் சொல்லியிருப்பாரா? கருணாநிதிங்கிற கரப்ஷன் பார்ட்டிகிட்ட சொல்லியிருப்பாரா? அயோக்கியத்தனத்தின் உச்சம் இல்லை இது. பேசிட்டாரு. ஜோதிமணி லைட்டா பொங்குச்சு, திருச்சி வேலுச்சாமி கொஞ்சம் அதிகமா பொங்குனாரு. இந்த பிரச்சனை அடிப்படையை வச்சு எங்களுக்கு கூட்டணியில் பங்கு வேணும், நாங்கள் கூட்டணியை ஆட்சி அமைப்போம் என்ன நோப்பை வளர்றாரு இந்த திருச்சி வேலுச்சாமி. அங்கேருந்து ராகுல் காந்தி மண்டையிலே ஓங்கி ஒற்றை தட்டு தட்டி மரியாதையா இருக்கணும், பேயப்படாது அப்படின்னா பேச மாட்டாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவங்க போய் ராகுல் காந்திகிட்ட பேசி வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. congress இன்னைக்கு இறந்து விட்டது. congress என்று செயலிழந்து விட்டது. ஒரு இன்னொரு சேனல்ல நான் வந்து செல்வ பெருந்தகை பற்றி முருகன் மாநாட்டை நிக்கிதா தான் நடத்தினா, அந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட வழக்கினுடைய தூண்டுதலாக இருந்த அந்த நிகிதா தான் முருகன் மாநாட்டை நடத்தினார்னு செல்வ பெருந்தகை பேசியிருந்தார். அதுக்கு நான் கவுண்டர் பண்ணி செல்வ பெருந்தகையை கண்டம் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே இருந்த விஷயத்தை உண்மையை தான் நான் பேசினேன். ஒரு முன்னாள் ஹிஸ்டரி ஷீட்டரு, ஒரு பாண்டியன் ஆடிட்டரை கொலை செய்த குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவர், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டவர், ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பியூனாக வேலை பார்த்த ஒருவர் இன்று எப்படி பல கோடிகளுக்கு, பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார், எப்படி லண்டனில் சொத்து வாங்கி குவிக்கிறார், எப்படி லண்டனில் வந்து பல்கலைக்கழகத்தை துவக்கியிருக்கிறார், 5 கட்சி மாறி வந்த அம்மாவாசை இன்னைக்கு congress கட்சிக்கு வந்து பெரிய காந்தியின் தொண்டனாக காட்சி அளிக்கிறார்னு அவரை விமர்சனம் பண்ணியிருந்தேன். அதற்கு இந்த காங்கிரஸ்காரர்கள் என்று கூறிக்கொண்டு ஒரு 10 பேர் எனக்கு போன் பண்ணி என்னை மிரட்டினான். அந்த 10 பேருக்கு நான் இன்னைக்கு கேள்வி கேட்கிறேன், ஏண்டா நான் உன் செல்வ பெருந்தகை என்கின்ற கட்சி மாறி கட்சி மாறி கட்சி மாறி வந்த ஒரு அயோக்கியனை பேசியதற்கு ஒன்னு என்னை போன் பண்ணி திட்டுனீங்களே, போன் பண்ணி என்னை மிரட்டினீங்களே, இன்னைக்கு நீங்க ஆம்பளையா இருந்தா, உங்க உடம்புல ஓடுறது ரத்தமா இருந்தா, உங்களுக்கு சூடு சொரணை இருந்தா, நீங்க திங்கிறது சோறா இருந்தா, இன்னைக்கு திருச்சி சிவாவை பேசுங்கடா. காமராஜர் தான் congress, congress தான் காமராஜர். அப்படிதான் இந்த தமிழ் சமூகம் அறிந்து வைத்திருந்தது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம், congress இங்க ஜெயிச்சிடுச்சு. congress கட்சியினுடைய மாநில தலைவர் திரு காமராஜர் நேரு கூப்பிட்டு சொல்றார், இன்னார கூப்பிட்டு நீங்க சிஎம்ஆ போடுங்கன்றார். அவரு தேசிய தலைவர். காமராஜர் சொல்றார், முடியாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து யாரை சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்வு செய்கிறார்களோ நான் அவரை தான் முதலமைச்சராக்குவேன்னு சொன்ன வீர திருமகன் காமராஜர்.
அப்படிப்பட்ட காமராஜரை, அப்பழுக்கற்ற மனிதனாக விளங்கிய காமராஜரை தமிழ்நாட்டில் விவசாய புரட்சி, கல்வி புரட்சி, தொழில் புரட்சியை ஏற்படுத்தி இந்த மாநிலத்தின் காவல் தெய்வமாக விளங்கிய திரு காமராஜரை ஒருத்தன் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறான். பேசுகிறா இப்ப திருச்சி சிவாட்ட. ஆம்பளை இருந்தா பேசுங்கடா காங்கிரஸ்காரன்லாம். உங்க உடம்புல ரத்தம் ஓடுனா பேசுங்கடா. நீங்க உப்பு பட்டு சோறு திங்கிற மனிதர் இருந்தா பேசுங்கடா. மலம் தின்னா பேச வேண்டாம். சாதத்துக்கு பதிலு சோத்துக்கு பதிலு மலத்தை திங்கிற எவனும் செல்வது திருச்சி சிவாட்ட பேச வேண்டியில்லை. உப்பு போட்டு சோறு திங்கிற எவனா இருந்தாலும் இன்னைக்கு திருச்சி சிவாவை பேசுங்கடா. ஆம்பளை இருந்தா பேசுங்கடா. சார், இப்ப செல்வ பெருந்தகை தலைமையில் இருக்கிற காங்கிரஸுக்கும் காமராஜருக்கும் சம்பந்தம் கிடையாது. congress காமராஜரை கொண்டாடவே கூடாது. அதை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செல்வ பெருந்தகை காமராஜரை பற்றி தவறாக பேசுவது யார் பேசினாலும் தப்புன்ட்டு போயிட்டார்.
இப்ப அதை பத்தி பேசாதீங்கன்ட்டாரு ஸ்டாலின் அவர்கிட்ட.
பேசாதீங்கன்ட்டு
நாங்க பேசிட்டோம், இனிமேல் இதை பத்தி யாரும் பேச வேண்டாம்.
நம்மளுக்கு பேசாதீங்க. ஒரு ஆண்மை உள்ள ஒரு தலைவனாக இருந்தால், ஒரு மானமுள்ள ஒரு தலைவனாக இருந்தால், ஒரு நேர்மையான அரசியல் கட்சி தலைவனாக இருந்தால் நீ என்ன சொல்லியிருக்கணும்? திருச்சி சிவாவை கட்சியை விட்டு நீக்கும் வரை, அவர் அரசியல் ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை நாங்கள் கூட்டணிக்கு சம்மதிக்க மாட்டோம், மத்திய தலைமை சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் சொல்றதுனால காமராஜருடைய தொண்டனா இருப்பான். இவன் திருமாவளவனுக்கு தொண்டனா இருந்தான், இவன் சேக்கு தமிழரசனுக்கு தொண்டனா இருந்தான், பூவை ஜெகன்மூர்த்திக்கு தொண்டனா இருந்தான், கிருஷ்ணசாமி கிட்ட தொண்டனா இருந்தான். இப்ப காங்கிரஸுக்கு வந்திருக்கான் தலைவனா. இவன் எப்படி சார் பேசுவான்? எப்படி பேசுவார் செல்வ பெருந்தகை? நீ ஆண்மை உள்ள மனிதனா இருந்தா இந்த காமராஜர் பெயரில் உள்ள அரங்கத்தை ஆட்டையை போட நினைக்கிறான். அங்க உள்ள நூற்றுக்கணக்கான ஏக்கரை ஆட்டையை போட்டு சம்பாதிக்க நினைக்கிறாரு. அவர் பேர்ல உள்ள சொத்து வேணும், அவர் உருவாக்கி கொடுத்த கட்டமைப்பு வேணும், அந்த கட்சி வேணும். அவரை ஒருத்தர் கொச்சப்படுத்தி பேசுவான், அசிங்கப்படுத்தி பேசுவான். யாரும் பேசாதீர்கள், நாங்கள் ஸ்டாலின்ட்ட பேசிவிட்டோம். ஏன்னா இவர்கள் என்ன சொல்றாங்க, காமராஜ் ஆட்சியை தான் திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப கொடுக்குதான், திராவிட மாடல் ஆட்சி. இவனை எப்படி எய்த்து பேசுவானுவோ? இவனுக்கு தேவை 10 எம்எல்ஏ சீட்டும், 20 எம்எல்ஏ சீட்டும், 10 எம்பி சீட்டும். அதை தான் ராகுல் காந்தி அதை தான் சொல்லுவாரு, நமக்கு 10 எம்பி கொடுக்குறானே, காமராஜரை திட்டுட்டோம், கக்கனை திட்டுட்டோம்,
பேரறிவாளனை கட்டி பிடிச்சவங்க தானேங்க இவங்க.
ராஜீவ்காந்தியை கொண்டவனை கட்டி பிடிக்கிட்டோம், அவனை ஸ்வீட் ஊட்டிட்டோம், நாளைக்கு அவனுக்கு கூட எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கட்டும், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு 10 எம்பி வருதா, நமக்கு ஒரு 20 எம்பி சீட்டு கொடுக்குறானா, எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறானா, அதுல 10 15 நம்ம ஜெயிச்சோமா, அவ்வளவுதான் நமக்கு வேணும். காமராஜரை திட்டினான்னா, இந்திரா காந்தியை திட்டினான்னா, நேருவை திட்டினான்னா, யாரை திட்டினா என்ன?
நாளைக்கு செல்வ பெருந்தகையவே வந்து அவர் பொறுப்புல இல்லாத பத்திட்டுனாலும் அந்த கட்சி அப்படிதானே இருக்கும்.
செல்வ பெருந்தகை இல்லை, ராகுல் காந்தியை திட்டினாலே, சோனியா காந்தியை திட்டினாலே அந்த கட்சி மானங்கட்ட கட்சி, வெட்கங்கட்ட கட்சி, ரோசங்கட்ட கட்சி, மரியாதை இழந்த கட்சி அந்த கட்சி சார்.
இந்திரா காந்தியவும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா இவங்க?
ஆமா சார், congress தலைவர்களை கோயம்புத்தூர்ல மேடையில் உட்கார வச்சுட்டு நாங்க எமர்ஜென்சியை பார்த்தவர்கள், எமர்ஜென்சியை கண்டு அஞ்சாதவர்கள், இந்த மோடியை கண்டு அஞ்சு விடுவோமான்னு பேசினாலும் செந்தில் பாலாஜி அரசப்ப கண்டன பொதுக்கூட்டம் போட்டப்ப அப்ப congress தலைவர்களும் அதே மேடையில தானே உட்கார்ந்தாங்க, congress தலைவர்களும் அதே மேடையில தானே உட்கார்ந்தாங்க, எதிர்வினை ஆற்றவே இல்லையே. செட்டியார் எங்க போனாரு? செட்டியார் எங்க போனார்? ப. சிதம்பரம் எங்க போனாரு? அவர் ஏன் திருச்சி சிவாவுக்கு எதிராக பேசல? கார்த்தி சிதம்பரம் எங்க போனாரு? இவன் அல்ல செல்வ பெருந்தகை அல்ல கை 5 கட்சி மாறி வந்திருக்கிறான், அவரு பேசல. ஓகே, கார்த்தி சிதம்பரம் ப. சிதம்பரம் இது குறித்து ஏன் ரியாக்டே பண்ணல?
மானரோசம் இல்லையா உங்களுக்கு? வெக்கமானம் இல்லையா உங்களுக்கு? ப சிதம்பரம் தொட்டத்துக்கெல்லாம் ட்வீட் பண்றாருல, தொட்டத்துக்கெல்லாம் பேசுறாருல, எங்க போனார் இருந்தாலே? ப சிதம்பரம் எங்க போனாரு? யாருக்கு வெண்சாமரம் வீசிக்கிட்டு இருக்காரு? கார்த்தி சிதம்பரம் வந்து கட்சிக்கு எதிர்த்து, கட்சியினுடைய கொள்கை சித்தாந்தத்தை எதிர்த்து கூட பேசக்கூடிய நபர். ஒரு தேச தலைவனை அசிங்கப்படுத்தி ஒருத்தன் பேசியிருக்கிறான். ஏன் கார்த்தி சிதம்பரம் ரியாக்ட் பண்ணல? அப்ப நம்ம ஒன்று ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல. அப்போ உங்களுக்கு எம்பி பதவி வேணும், உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி வேணும், நீங்க சுகபோகமா வாழணும், உங்க குடும்பத்தில் நீங்க கொள்ளையடிச்ச சொத்தை காப்பாற்றுறதுக்கு அரசியல் ரீதியாக உங்களுக்கு பதவிகள் வேணும். அதனால உங்கள் முன்னோர்களை, உனது தன்மானம் காத்த தலைவர்களை எவன் எதை பேசினாலும் நீங்க வாய மூடிட்டு இருப்பீங்களா? இப்ப ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவங்களுக்கெல்லாம் என்ன சார் நோக்கம்? காமராஜர் congress தலைவர் இல்லை, அவரை பத்தி பேசுனா நமக்கு என்ன, அப்படிதான் இருக்கா? அதான் உண்மை. இப்ப எம்ஜிஆர் திமுக சொந்தம் கொண்டாட முடியுமா சார்? எம்ஜிஆரை திமுக சொந்தம் கொண்டாட முடியுமா? அதே போல காமராஜரை congress சொந்தம் கொண்டாட முடியாது.
முடியாது.
அப்படிதான் அவங்க இருக்காங்க. அதான் உண்மை. அவர் congress கட்சியை உடச்சுக்கிட்டு ஸ்தாபன congress வந்துட்டாரு. அவர் ஸ்தாபன காங்கிரசினுடைய தலைவராக மரித்து போனார், இறந்து போனார். அதனால அந்த காங்கிரஸுக்கும் காமராஜருக்கும் தொடர்பு இல்லைன்னு காங்கிரஸ்காரங்க செயல்படுறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையின் அடிப்படையில் தான் congress இதுக்கு ரியாக்ட் பண்ணல. இந்த உண்மை அடிப்படையில் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், தான் எம்எல்ஏ ஆகணும், தான் எம்பி ஆகணும், காங்கிரஸுக்கு திமுக ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம கோடி கோடியாக கொள்ளையடிக்கலாம், துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியை சுரண்டி திங்கலாம், இந்த ஆட்சி அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தி கோடி கோடியாக கொள்ளையடிக்க முடியும். இதற்கு போய் காமராஜர் தானே பேசினா இதுக்கு போய் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்து இருக்கானுங்க. காமராஜர் எப்படிப்பட்ட தலைவன்? காமராஜர் மாபெரும் தலைவையா, 5 பைசா ஊழல் செய்யாத தலைவன். ஒரு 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 ரீடிங்ல படிச்சிருக்கிறேன். அன்றைய தொழில்துறை அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் இந்த ஸ்பின்னிங் மில் அமைக்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய மிஷினரிஸை வாங்குறதுக்கு ஸ்பின்னிங் மில்லில் வந்து நீண்ட நெடுகாலம் அந்த ஸ்பின்னிங் மில் மிஷின் தயாரிப்பதில் பிரசித்தி பெற்ற நாட்டுக்கு மிஷின் வாங்க போறார். 5 ஸ்பின்னிங் மில் அமைக்கிறதுக்காக போறாங்க மிஷின் வாங்குறதுக்கு. நீங்க 5 மிஷினையும் எங்க கம்பெனியில் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு மிஷின் காசு உங்களுக்கு ஃப்ரீயா தரேன்னு சொல்றாங்க. ஆர் வெங்கட்ராமன் காமராஜருக்கு விட்டு ஒரு மிஷின் காசை ஃப்ரீயா தரேன்னு சொல்றாங்க. என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்ப 6 மிஷினை வாங்கிட்டு வந்துருந்தாராம். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவன் காமராஜர். அவரை பார்த்து இவ்வளவு கேவலப்படுத்தினா ஒருத்தன், அசிங்கப்படுத்தினா ஒருத்தன், அவமானப்படுத்தினா ஒருத்தன். ஏசி காமராஜருக்காக போட்டு கொடுத்ததாக இருக்கட்டும், அதை அவர் இல்லாத காலத்தில் அவர் அதை பற்றி விமர்சனம் செய்து காமராஜரை விட பெரிய ஆள் கருணாநிதி, காமராஜரை விட காமராஜருக்கே உதவி செஞ்சவர் கருணாநிதி அப்படின்னு காமராஜர் பிறந்த தினத்துல நீ கருணாநிதியை முன்னிலைப்படுத்த பாக்குற நீ அசிங்கம் இல்லையா அது? திருச்சி சிவா போன்ற மனிதர்களின் தரம் தாழ்ந்த இந்த விஷயத்திற்கு அவர் தன் தலையிலே மண்ணை வாரி கொட்டியிருக்கிறார். அவரை விட தரம் தாழ்ந்த மனிதன் இந்த இந்தியாவிலே இருக்க முடியாது. ஒரு மறைந்த மாபெரும் தலைவனை ஆங்கிலேயனுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டில் ஒரு அணைக்கட்டு கூட கட்டப்படவில்லை. ஆங்கிலேயனுக்கு பிறகு அணையை முழுவதுமாக கட்டி விவசாய புரட்சியை ஏற்படுத்திய ஒரு கர்ம வீரர் காமராஜர். நீங்க 5 முறை ஆட்சியில் இருந்து 6வது முறை ஆட்சி கொண்டு எத்தனை அணைக்கட்டா கட்டிருக்கீங்க? எத்தனை அணைக்கட்டு கட்டிருக்கீங்க?
மெட்ராஸ்ல ஓடுற மழைநீர் வடிகால் வாரியத்தை ஒழுங்கா அமைக்கிறது துப்பு கட்ட மனுஷனுங்க நீங்க. ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் சொல்லிட்டு மாரிதாஸ் ஒரு வீடியோ போட்டார் சார். அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு கேஸ் போட்டார் சார். அந்த கேஸுக்கு உதயநிதி ஸ்டாலின் ஆஜராகவே இல்லை. மாரிதாஸுக்கு எக்ஸ்பார்ட்டி ஆகி போச்சு வழக்கு. அப்ப உதயநிதியை ஒத்துக்கிட்டாரு தான் தாத்தா ஃபாதர் ஆஃப் கரப்ஷன். அப்படிப்பட்ட மனிதன் கையை பிடிச்சி தான் காமராஜர் கெஞ்சினாரா? அசிங்கம் இல்லை, ஆணவம் இல்லை. இந்த விஷயத்தில் திருச்சி சிவா அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். இதை கண்டிக்காத, இதற்கு போராடாத, இதுக்கு போராட்டத்தை முன்னெடுக்காத அத்தனை congress தலைவர்களையும் காரி துப்புகிறேன் உங்க நிகழ்ச்சி மூலியமா.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.